சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று அத்தனை மக்களையும் காப்பாத்துற. நீ படத்துல மட்டும் 1000 பேரை காப்பாத்தி சண்டை போட்டு என்ன கிளைமேக்ஸ்ல 1000 பேரை அடிச்சு தோசம் பண்ணி மக்களை காப்பாத்துற ஒரு கேரக்டர் பண்ணா மட்டும் பத்தாது. இங்க நீங்க களத்துல வந்துட்டீங்க, அரசியல் களத்துல வந்துட்டீங்க, நிஜ வாழ்க்கையில வந்துட்டீங்க. அப்ப மக்களுக்கு உண்மையா இருக்கணும், மக்களை காவந்து பண்ணணும். உங்களுக்காக கூடிய கூட்டம், உங்களுக்காக போன உயிர், அதை பத்தி டேஸே போச்சுன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, அவங்க கட்சிக்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, கட்சியுடைய மாவட்ட செயலாளருக்கே பாதுகாப்பு இல்லை. எட்டப்பனை விட இவங்க ரொம்ப கேவலமா இருக்காங்க. சிரிக்க தான் வருது. எட்டப்பனை விட இவங்க ரொம்ப கேவலமா இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு, அந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, மாவட்ட செயலாளர் தான் காரணம்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சிக்காரனையே காட்டி கொடுக்குறாங்க. அப்ப கட்சி எங்கிட்டு நிற்கும்? தன்னுடைய தொண்டனுக்கே ஒரு கட்சி பாதுகாப்பு கொடுக்கலனா, தன்னுடைய மாவட்ட செயலாளருக்கே ஒரு கட்சி பாதுகாப்பு கொடுக்கலனா, இவங்க வந்து என்னத்தை மக்களுக்கு கிழிக்க போறாங்க? கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. ஆனா இப்ப ஒரு துளி அளவு கூட கிடையாது. இந்த மாதிரி நபர் வந்து அரசியல் களத்துக்கே அவமானம், மக்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸ். அரசியல் களத்துக்கும் அவமானம், மக்களுக்கு ரொம்ப அதாவது அபாயகரமானவங்க. இவங்க அரசியல் களத்திலே இருக்கக்கூடாது. எவ்வளவு ஒரு ஜாம்பவான்கள்லாம் வந்த ஒரு அரசியல் களம் தெரியுமா? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கோமே. என்ன தொண்டனை அவ்வளவு கண்டிப்பாரு, அவ்வளவு ஒரு முன்னுதாரணமா கட்சி நடத்தினார். எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். இன்னைக்கு அவரோட போய் ஒப்பிட்டு இருக்காங்க. கட்சி தலைவனை யாரோடையுமே ஒப்பிடக்கூடாது. ஏன்னா இவர் ஒரு தனி பிறவி. என்ன அதாவது உண்மையில சொல்றேன், சினிமாவில கூட இவர் ஹீரோ கிடையாது. அந்த அளவுக்கு அறிவும் இல்லை, திறமையும் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒவ்வொருடைய டைரக்டருடைய சூழ்நிலைனால ஒவ்வொரு படமும் ஓடி இருக்க தவிர இவருக்கு எந்த ஒரு நாலேஜும் கிடையாது, எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. பேப்பரை பார்த்து தான் அரசியலே பண்ணணும். இவரே சொல்லியிருக்காரு, நான் 3 நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டேன்னு சொல்லிட்டு. என்ன சொல்றது, கெட்டப்பனை விட கேவலமா இருக்காங்க. இந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஆமா, மக்கள் சிந்திக்க இந்த பதிவு. பாய்.